ஏப்ரல் மாத பலன்கள் கும்பராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம். அவிட்டம் நட்சத்திரத்தின் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் கும்பராசி அன்பர்கள். சனி உங்கள் ராசியில் ஆட்சி பலம் மற்றும் மூலத்திரிகோண பலம் பெறுகிறார். ஒரு கிரகம் ஆட்சியில் இருக்கும்போது ஐம்பது சதவிகித பலமும், மூலத்திரிகோணத்தில் இருக்கும் பொழுது எழுபத்தைந்து சதவீத பலமும், உச்சம் பெறும்போது நூறு சதவீத பலமும் கொடுக்கும். அந்த வகையில் சனி இப்போது கும்பராசியில் எழுபத்தைந்து சதவிகித பலத்துடன் செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று உள்ளார். இந்த ஏப்ரல் மாதத்தில் நவ கிரகங்கள் உங்களுக்கு தரும் பொதுவான பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம முதல்ல ஏப்ரல் மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். ராசியிலேயே சனி செவ்வாய் கூட்டணி இருக்கிறது. இரண்டாம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன் என நான்கு கிரகங்கள் கூட்டணி அமைத்துள்ளார்கள். மூன்றாம் வீட்டில் குரு இருக்கிறார். ராசிக்கு எட்டாம் வீட்டில் கேது இருக்கிறார். ஏப்ரல் பதினேழாம் தேதி சூரியன் ராசிக்கு மூன்றாம் வீட்டுக்கு வருகிறார். அன்று தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. மேஷ ராசியில் சூரியன் பிரவேசம் செய்கிறார். அங்கே அவர் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு உரியவர் சூரியன். அவர் புத்தாண்டு முதல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணைவரின் மூலம் பல நன்மைகளை செய்யப் போகிறார். புத்தாண்டின் முதல் நாள் முதலே உங்களுக்கு வெற்றி படிக்கட்டில் அடியெடுத்து வைக்கப் போகும் காலமாக இருக்கும். இதுவரை திருமணம் ஆகாத கும்பராசிக்காரர்கள் நெருங்கிய நண்பர்கள் அல்லது தொழில் கூட்டாளிகளின் மூலம் வெற்றி வாசலை வெற்றி வாசலை தொட்ட தொடப்போகிறீர்கள். எந்த ஒரு தொழிலும் வெற்றி பெற விடாமுயற்சியும் தைரியமும் வேண்டும். சூரியன் ராசிக்கு மூன்றாம் வீட்டுக்கு சென்று உச்சம் பெறுவதால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வீரம் வீரமும் வீரமும் வீரியமும் அதிகரிக்கும் காலமாக இந்த ஏப்ரல் மாதம் உள்ளது. அதாவது ஏப்ரல் மாதத்தின் பிற்பகுதியில்தான் இது நடக்கப் போகிறது. ஒரே இடத்தில் இல்லாமல் இடைவிடாத பயணத்தை செய்து வெற்றியை குவிக்கப் போகிறீர்கள். உங்களுடைய இளைய சகோதரனுடான உறவில் சாதகமான சூழ்நிலை இருக்காது. உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். அரசாங்க வழியில் சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் இந்த காலத்தில் கிடைக்கும். வண்டி வாகனம் வைத்து டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்களுக்கு அதிகப்படியான பணவரவு இருக்கும். கலைத்தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்து பொருளாதாரத்தில் அவர்கள் உச்சநிலைக்கு செல்லுவார்கள். ஆசிரியர் தொழில் செய்பவர்கள் முதலில் சில சங்கடங்களை சந்தித்தாலும் இறுதியில் சாதிப்பார்கள். ஒரு சிலருக்கு மாற்று மதத்தவர்கள் மூலம் பணவரவு கிடைக்கும். பேச்சாளர்களுக்கு ஊதியம் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் சனி மூன்றாம் இடமான மேஷத்தில் உள்ள குருவை பார்க்கிறார். உங்களுடைய தொழிலிலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். தடங்களில்லாத பணவரவு உங்களுக்கு ஏற்படும். சனியின் பார்வை ஏழாம் வீட்டின் மீது விழுவதால் மனைவி அல்லது கணவனால் பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். கூட்டு வர்த்தகம் புரிபவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றமான பலனை தரும். உங்களது உடலில் அதிக சூடு இருப்பது போன்ற உணர்வு உங்களுக்கு இருக்கும். வெப்ப சம்பந்தமான நோய்கள் உங்களை தாக்கலாம். ராசிக்கு பத்தாம் வீட்டை சனி பார்ப்பதால் தொழிலில் ஒரே சீரான நிலை இருக்கும். முன்னேற்றம் என்பது ஒரே சீராகத்தான் இருக்கும். செவ்வாய் ஏழாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணையருடன் சண்டையிடாமல் விட்டு கொடுத்து செல்வது இருவருக்கும் நல்லது. செவ்வாயின் பார்வை எட்டாம் வீட்டின் மீது விழுவதால் விபத்துக்கள், இரத்த காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது ஹெல்மெட், சீட் பெல்ட் போன்றவற்றை அணிந்து பாதுகாப்பாக செல்லவும். ராசிக்கு மூன்றாம் வீட்டில் உள்ள குருவின் பார்வை ராசிக்கு ஏழாம் வீடான கலஸ்தரஸ்தானத்தில் விழுவதால் திருமண வயதில் உள்ள திருமணம் ஆகாத கும்பராசிக்காரர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. குருவின் பார்வை ராசிக்கு ஒன்பதாம் வீட்டின் மீது விழுவதால் அனைத்து பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய தந்தையார் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவுவார். தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகான்கள், குருநாதர்களின் தரிசனமும் ஆசீர்வாதமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வெகு தூரத்தில் உள்ள கோவில்கள், புனித தலங்களுக்கு சென்று ஆனந்தமடைவீர்கள். ராசிக்கு பதினோராம் வீட்டை குரு பார்ப்பதால் தொட்டது அனைத்தும் துலங்கும். உங்களுடைய நியாயமான ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். மூத்த சகோதரத்துடன் உறவு நன்றாக இருக்கும். விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். அங்கே நீங்கள் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். அதிக மகிழ்ச்சியை உணருவீர்கள். தொழிலில் அதிக லாபம் கிடைக்கப் போகிறது. வேலைக்கு செல்பவர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். ப்ரமோஷனும் கிடைக்கும். இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் அதிக வேகத்துடன் உங்களுக்கு நற்பலன் நற்பலன்களை வழங்குவார். ராசிக்கு எட்டாம் வீட்டில் கேது இருப்பது நன்மையான பலன்களை தராது. அதே சமயம் கேதுவால் உங்களை கெடுக்கவும் முடியாது. ராகுவும் சூரியனும் போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு நற்பலன்களை இந்த ஏப்ரல் மாதத்தில் வழங்கப் போகிறார்கள். உங்களுடைய சுய ஜாதகம் மற்றும் நடக்கும் தசாபுத்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.